இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு சிக்ஸ்த்து ஃபெப்ரவரி தேர்ஸ்டே, தை கிருத்திகை அன்றைக்கி நான் எடுத்த பூஜா விலாக் தான் இது. இன்றைக்கி நான் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன். அதை தான் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வந்ததுலேருந்து கடகடன்னு எல்லா வேலைகளையும் பார்த்து அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சி சாமி மேடையும் தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு தட்டில் ஆறு வெற்றிலையை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு குங்குமம் மஞ்சள் வச்சாச்சு. அதே மாதிரி ஆறு மண் விளக்கும் எடுத்து வச்சுருக்கேன், அகல் விளக்கு. அதுக்கும் குங்குமமும் மஞ்சள் வச்சாச்சு. இப்போ நான் சுற்றி பூவை வச்சுட்டு நடுவுலையும் ஒரு பூ வைக்க போகிறேன். என்கிட்ட ரெண்டு விதமான பூக்கள் இருக்குது. ஒன்று வந்து மஞ்சள் பூ, இன்னொன்று வந்து சிகப்பு பூ, ரோஸ் பூ. நான் வந்து மஞ்சள் பூவை நடுவில் வச்சுட்டு சிவப்பு பூவை சுற்றி வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். குக்கரில் அரிசி பருப்பு ரெண்டையும் ஒன்றா வச்சு பொங்கலுக்கு வேணுன்றதை எடுத்தாச்சு. அதை ரெண்டு போர்ஷனாக பிரித்து ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல் பண்ண போகிறேன். அதே நேரத்தில் மிக்சி ஜாரில் பருப்பு ஊற வச்சதையும் எடுத்து போட்டாச்சு. அதையும் அரைச்சிக்கலாம். நான் சக்கரை பொங்கலை கொஞ்சமாக வெல்லம் போட்டு அடுப்பில் அது ரெடி ஆகிட்டுருக்கு. அது ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நம்ம மிக்சி ஜாரில் போ வடைக்கு எடுத்து வச்சுருந்ததையும் அரைச்சி எடுத்துப்போம். வந்து பருப்போட சிகப்பு மிளகா, பெருங்காயத்தூள், உப்பு அது மட்டும் போட்டு அரைச்சிட்டேன். பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், காரம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது தேவையில்லை. கொஞ்சமாக வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதோட சேர்த்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கும்போது நமக்கு கரிஞ்சிடாமல் நல்லா வரும். நான் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டதுனால எனக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. நான் இப்போ சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு ரவுண்டு மட்டும் போட்டு போட்டு எடுத்துக்க போகிறேன். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு அதில் திராட்சையை மட்டும் நான் வந்து ஃப்ரை பண்ணி அதை வந்து பொங்கலில் சேர்த்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு என்கிட்ட இல்லை, அதனால் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ ஆல்ரெடி வா வாசலில் வந்து உருளி வச்சாச்சு, விளக்கும் ஏற்றி வச்சிட்டேன்.
அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாகவே முருகனோட பாடல்கள் தான் ஒலிச்சிட்டு இருந்தது. டிவியில் நான் அதை தான் போட்டு விட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வெண்பொங்கலுக்கு வேணுன்றதையும் நான் தாளித்து வச்சுட்டேன். இப்போ சாம்பிராணி போடுறதுக்காக ஒரே ஒரு கொட்டாங்கச்சியை அடுப்பில் லைட்டாக சூடாகிற வரைக்கும் வச்சுருக்கேன். அது லைட்டாக சூடானதுக்கப்புறம் அதை எடுத்து நான் தனியாக வச்சுருவேன். சாமிக்கு ப செஞ்சது எல்லாத்தையும் ரெடியாக வச்சாச்சு. சாமி முன்னாடியே விளக்கும் ரெடியாக இருக்குது ஏற்றுறதுக்கு. அந்த நேரத்துக்குள்ளே செய்யணும் அப்படின்ற பதட்டத்தில் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்றது கூட எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. இப்போ கொட்டாங்கச்சி வந்து நல்ல தணல் ஆயிடுச்சு. அதை கொண்டு வந்து ஹாலில் வச்சாச்சு. அது கொஞ்சம் எல்லா இடமும் ஒரே மாதிரி கொஞ்சம் இது மாறினதுக்கப்புறம் இதில் வந்து தூபம் போடணும் அப்படின்றதுக்காக அதை வாசலில் வச்சாச்சு. அதுவுமே சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டோம். நான் எப்போவுமே கட்டி சாம்பிராணியை உடச்சி இந்த மாதிரி போடுவேன். இதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும். இன்ஸ்டன்ட் சாம்பிராணி நான் ரொம்ப பயன்படுத்துறதில்ல. இந்த மாதிரி போடும்போது வீடே ஒரு மங்களகரமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போவே நான் வந்து அந்த விளக்கையும் ஏற்றி வச்சுட்டேன். நவியும் சில விளக்குகளை ஏற்றி வச்சான். இப்போ பூஜைக்கு தேவையான வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பிரசாதம், செஞ்ச பிரசாதம் எல்லாத்தையும் ரெடியாக வச்சாச்சு. சாமிக்கு இப்போ சாம்பிராணியும் காமிச்சிட்டாங்க. இப்போ நவி வந்து ஊதுபத்தி ஏற்றிட்டுருக்கா. அதையும் ஏற்றி அழகாக வச்சுட்டா. நாங்கள் மூணு பேரும் அன்றைக்கி ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து நல்லபடியாக எல்லா வேலையும் முடிஞ்சு நாங்கள் அன்றைக்கி திருப்தியாக சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சாமியோட பாடல்களை பாடிட்டு அத்தோட பூஜையை முடித்தாச்சு. உங்களில் நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.